ஆனா ஒரு முதலமைச்சர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்வது எந்த விதத்திலும் தவறு கிடையாதுங்க. நான் முதலமைச்சர் வெளிநாடு போகணும், மக்களை பார்க்கணும், குறிப்பாக முதலீடுகளை கொண்டு வரணும். ஆனா தமிழகத்துல மட்டும்தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போனதை பத்தி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்காம தொடர்ந்து வெளிநாட்டு பயணம் போறாங்க. உதாரணத்துக்கு துபாய் போனாங்க. துபாய் போயிட்டு வந்ததுல அவங்க கமிட்மெண்ட் என்ன? ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. அவங்க கமிட்மெண்ட் என்ன? எந்த நிறுவனத்திலிருந்து பணம் வந்திருக்கு? எத்தனை வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்க? கிடையாது. அதே போல சிங்கப்பூர் போனாங்க, ஜப்பான் போனாங்க. அது கமிட்மெண்ட் என்ன? எவ்வளவு பணம் வந்திருக்கு? நன்றிங்கண்ணா. எவ்வளவு பணம் வந்திருக்கு, அதனால எத்தனை வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு? இல்ல. ஜனவரியில இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இந்த ஜனவரியில வேர்ல்டு இன்வெஸ்டர் சமிட்ஸ் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்திருப்பதா சொன்னாங்க. அதை பத்தி ஒண்ணுமே பேசல. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தாண்டி அந்த பணம் வருவதற்கான என்ன வேலை நடந்திருக்கு? இதெல்லாம் முடிய முடிய சட்டப்பேரவையில் ஒரு அமைச்சர் சொல்றாங்க, முதலமைச்சர் அவங்க அமெரிக்கா போறாங்க, மறுபடியும் பணம் வாங்கி கொண்டு வருகின்றார்கள். அதனால் முதலமைச்சருடைய பயணம் அவருடைய தனிப்பட்ட பயணமாக இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம். தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் போயிட்டு வரட்டும். ஆனா அரசு செலவுல முதலமைச்சர் ஒரு பயணமாக இத்தனை ஐஏஎஸ் அதிகாரியை கூட்டிட்டு போகும் பொழுது மக்கள் அக்கௌண்டபிலிட்டியை கேட்கிறாங்க. மக்கள் கேட்கிறாங்க, இதுவரை மூன்று ஆண்டுகள்ல முதலமைச்சர் சென்ற பயணத்தினால் தமிழக மக்களுக்கு கிடைத்த லாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துபாயிலிருந்து ஒரு ரூபா வரலீங்கன்னா, ஜப்பான் வரல, சிங்கப்பூர் வரல, உலக முதலீட்டாளர் மாநாட்டை பத்தி நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அதுவும் ஆறு மாசம் ஆகிற காரணத்தினால இன்னைக்கு அவங்களும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எதுவுமே கொடுக்காம முதலமைச்சர் தொடர்ந்து வெளிநாட்டு பயணம் செல்வதனுடைய மர்மம் என்ன அப்படிங்கறதான் ஒரு சாதாரண மனிதனுடைய கேள்வியா இருக்கு.
சார், தமிழ்நாட்டுல வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்து வர முடியாத சூழல்.